வாழ வைத்துக் கொண்டிருக்கும் தமிழ் சினிமா ரசிகர்களுக்கும் ஊடக நண்பர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் இனிய வணக்கம். இந்த படத்தோட பேர் எமன் கட்டளை. ஆல்ரெடி நம்ம வந்து ஆடியோ லான்ச்சில் சந்தித்தோம். இப்போ வந்து உங்க எல்லாரும் சந்திக்கிறது மே ஒன்பதாம் தேதி படம் ரிலீஸு. படத்தோட இயக்குனர் ராஜசேகர். அன்பும் அர்ஜுனும் இருக்காங்க. அல்லு அர்ஜுன் படம் எப்படி பெரிய வெற்றி அடையுதோ அதே மாதிரி அன்பும் அர்ஜுனும் சேர்ந்து இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும். அது மட்டும் இல்லாமல் இதில் நிறைய கலைஞர்கள் நடிச்சிருந்தாங்க. அதில் பாதி பேர், ஒரு நாலஞ்சு பேர் இப்போ நம்ம கூட இல்லைன்னாட்ட கூட அவங்களுடைய ஆசீர்வாதம் எப்பயும் கலையை நோக்கியே இருக்கும். அவங்களுடைய ஆசீர்வாதத்திலும் சரி, உங்களுடைய அன்போடையும் சரி, ஆதரவோடையும் சரி, இந்த படம் வெற்றியடைய எனது மனமார்ந்த உங்களோட வாழ்த்துக்களோடு சேர்ந்து, ஏன்னா எவ்வளோ பெரிய போராட்டம் ஒரு படம் எடுக்கிறதுங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரியும். அந்த போராட்டத்துல தான் ராஜசேகர் வந்து எடுத்து அவங்க அப்பா உறுதுணையா இருந்து இன்னைக்கு வந்து அதை எடுத்து இன்னைக்கு கூட கொண்டு வந்து வெளியிடுறதுக்கு ரிலீஸுக்கு சேர்த்திருக்காருன்னா அண்ணன் அவர்களுக்கும் மற்றும் இங்கே உறுதுணையா இருக்க அத்தனை பேருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அன்புக்கு வந்து நீங்க எல்லாரும் எப்பவுமே அன்பா இருப்பீங்க. ஏன்னா அப்பா எப்படி உங்க எல்லார்ட்டையும் அன்பா இருந்தார் தெரியும். அதனால பத்திரிகை எல்லாரும் அன்பு மேல அன்பு வச்சு என்னுடைய விமர்சனம் அழகாக எழுதி இந்த படம் வெற்றி பெற எல்லாரும் பிரார்த்திக்கணும். நன்றி, வணக்கம். அதே மாதிரி ஹீரோயின்
அண்ணா, அண்ணா, சிறு அண்ணா, சிறு படங்கள்லாம் வெளிவர ரொம்ப தடங்களா இருக்கு. அதை பத்தி உங்களோட கருத்து என்ன?
ஏற்கனவே நீங்க கேட்டீங்க, படம் எடுத்தவங்களை கேட்டா சரியா இருக்கும். என்னைய கேட்டு நான் என்ன பண்ண, போனோம், நடிச்சோம், வந்துடுறோம். அதனால எல்லாருக்கும் அந்த கஷ்டம் இருக்கு. அதுக்கு உண்டானது அவங்கவுங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக விரைவில் எல்லாருமா சேர்ந்து பேசினாங்கன்னா அதுக்கு ஒரு நல்ல முடிவு வரும்.
ரொம்ப நாளுக்கு அப்புறம் உங்களை வந்து ட்ரோல் பண்ணாங்க. மெட்ரோ படத்துல வந்து ஒரு ஹீரோயின் மாதிரி உங்களுக்கு கெட்ட வச்சாங்க. நீங்க எப்படி பாத்தீங்க அதை?
அதாவது பொதுவாக அந்த மீம்ஸ்லயாவது என்னை சேர்த்துக்கிறாங்களே அப்படிங்கிற ஒரு சின்ன சந்தோஷம் தான்.
சந்தோஷமா? ராஜா சார். இல்ல, நீ பேசுங்க அப்புறம் அவங்க.
ராஜா வாங்க.
எல்லாருக்கும் வணக்கம். நடிகர் கராத்தே ராஜா பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து எமன் கட்டளை இந்த படத்துடைய ப்ரீவியூ ஷோவில் இருக்கோம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த படம் இப்போ ரிலீஸ் ஆக போகிறது. அன்பு மயில்சாமி அண்ணன் பிரதர், அவங்க கூட நான் ஒர்க் பண்ணது ரொம்ப சந்தோஷம். எனக்கு இந்த படத்தில் வந்து ஒரு முறமாமன் கேரக்டர் வந்து கொடுத்துருக்காங்க. எல்லார் வீட்லேயும் இருக்கிற மாதிரியான ஒரு அக்கா பையனுடைய அந்த ஒரு அந்த கேரக்டர். ஹீரோயின் வந்து எனக்கு முறை பொண்ணு. அவங்க வந்து நான் கல்யாணம் பண்ணி நான் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் கரெக்டாக டைரக்டர் என்ன சொன்னாரோ அந்த ஒர்க்கை நல்லபடியாக பண்ணியிருக்கேன். நீங்கள் எல்லாரும் வாழ்த்துங்க. இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைய மீடியா நண்பர்கள் நீங்கள் எல்லாரும் உறுதுணையாக இருக்கணும்னு சொல்லி இந்த நேரத்தில் கேட்டுக்கிறேன். இறைவனை வணங்கி தயாரிப்பாளர், இயக்குனர், இந்த படத்தில் ஒர்க் பண்ண அத்தனை டெக்னீஷியனுக்கும் என் மனமார்ந்த நான் நன்றியை சொல்லிக்கிறேன். வாழ்த்துக்கள்.
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ எமன் கட்டளை படம் நைன்த் அன்னைக்கு ரிலீஸ் ஆக போகுது.
ஒரு ஆக்சுவலாக ஒரு இந்த இந்த படத்தோட இதுவே ஜேர்னியே வந்து ரொம்ப மெமரபுளாக இருந்துச்சு. நிறைய சீனியர் ஆக்டர்ஸோடலாம் நான் ஆக்ட் பண்ணேன். Gave me really good experience. Vaiyapuri என்ன சொன்ன மாதிரி இன்னைக்கு சில பேர் நம்ம கூட இல்லை, பட் அவங்களோட ஆசீர்வாதம் எப்பவுமே நம்மளுக்கு இருக்கும். அதே மாதிரி மக்களாக நீங்களும் படத்தை தேட்டரில் போய் பாருங்கள். மீடியா நண்பர்களுக்கு எங்களுக்கு உதவி செய்யுங்க. Thank you.
Arjun sir, கடைசி வரைக்கும் உங்களை உங்களை அந்த மாப்பிள்ளையா ஹீரோ சொல்லவே இல்லையே.
ஆமாம் சார், நான் இது இந்த கேள்வி எனக்கு ஷூட்டிங் அப்பயே வந்தது சார். என்ன சொல்லிட்டாங்க, என்னோட தங்கச்சின்னு மாத்திட்டாங்க அப்படியே. நான் வந்து ஆக்சுவலாக தலை வெடிஞ்ச மாதிரி எனக்கு நெஞ்சு வெடிச்சிருச்சு.
எமன் எமனும் கட்டளை இடல இருக்கலாமே அப்படின்னு தோணுது. அதுக்கு ஏதாவது ஒரு ரீசன் ஆறு மாப்பிள்ளைக்கு வச்ச மாதிரி வச்சிருந்தா இன்னும் சூப்பரா இருக்கும்.
நல்லா இருந்திருக்கும். சரி, thank you.
ஒரு சாங் கேட்டுருவாப்புல. அப்புறம் எதுக்கு அதெல்லாம்
அன்பு
நீங்க
நீங்க வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். அந்த படத்தோட இசையமைப்பாளர் என் சசிகுமார் என்கிற என்எஸ்கே. ரொம்ப போராட்டத்துக்கு பிறகு இந்த படம் வந்து சார் மூலியமாக வெளியே வரப்போகுது. எனது இயக்குனருக்கு, எங்கள் இயக்குனருக்கும் தயாரிப்பாளருக்கும் எனக்கு ரொம்ப நன்றி இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு. கூடிய சீக்கிரம் தே தேட்டரில் வந்து பாருங்கள், எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. சினேகன் சார் தான் அஞ்சு பாடல் எழுதியிருக்காரு. உன்னிகிருஷ்ணன் சார், ஹரிணி மேடம், அப்புறம் கிருஷ்ணராஜன் பாடியிருக்காங்க, முகேஷ் பாடியிருக்காரு, அனிதா, அப்புறம் சுர்ஜித், இவங்க எல்லாம் நல்லா எல்லாம் பெரிய சிங்கர் தான் பாடியிருக்காங்க. பாடல் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.
சார், நீங்க பேசுங்க.
நன்றி.
நான் அன்பு மயில்சாமி. இந்த யமன் கட்டளை படத்தில் வந்து ஹீரோவாக பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு உங்கள் எல்லாருக்கும் thanks, எல்லோரும் வந்து படம் பார்த்ததுக்கு. நீங்கள் எல்லாம் எங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் சப்போர்ட் கொடுக்கணும். அப்போது எல்லோரும் தேட்டரில் வந்து மக்கள்லாம் பார்ப்பாங்க. மே ஒன்பதாம் தேதி வந்து இந்த படம் ரிலீஸ் ஆகுது. அப்புறம் இன்னொன்று என்னோடய ஹார்ட் ஃபெல்ட் thanks யாருக்கு சொல்லணும்னா கார்த்திகேயன் சார் சொல்லணும் ஃபஸ்ட்டு. ஏன்னா இந்த படத்தை இந்த அளவுக்கு எடுத்துகிட்டு வந்து நல்லபடியாக நல்லா ரீச் ப்ரொமோஷன்லாம் பண்ணி உங்கள் எல்லாருக்கும் கொண்டு வந்து காமிச்சு இப்போ மக்களுக்கும் தேட்டரெல்லாம் சேர்க்குறாங்க. அப்புறம் இந்த படத்தில் எனக்கு வாய்ப்பளித்த டேரக்டர் ராஜசேகர் சார், அப்புறம் சுப்பையா சார், நான் அவங்க நான் சொல்லியிருக்கேன் ஆல்ரெடி லான்ச்லேயே. அவங்க ஆக்சுவலி அப்பா அண்ட் சன் ரெண்டு பேரும் காம்போ. எனக்கு அவங்கள பார்க்கும்போது வந்து எனக்கு எங்கள் அப்பா என்னையும் பார்க்குற மாதிரி இருந்துச்சு. ஸோ ஒரு சினிமாக்காக எப்படி ஒர்க் பண்ணிவிட்டு என்னென்னலாம் பேசி பிளான் பண்ணுறாங்க. ஸோ அதுக்காகவே வந்து நீங்கள் சொன்னோன்னே படம் பண்ணுறேன்னு ஒத்துக்கிட்டேன். அடுத்தது என் கூட பேரா நடித்த சந்திரிகா, நல்ல கெமிஸ்ட்ரி, நல்லா ஒர்க் அவுட் ஆச்சு. ஷூட்டிங் எல்லாம் நல்லா போச்சு. சாங்கில் சாங்ஸ்லாம் பார்த்துருப்பீங்க. ஸோ அது எல்லாமே என்னென்னா ஒரு ஃபன்னாக நல்லா என்ஜாய் பண்ணி பண்ணோம். அதுக்கப்புறம் என் நண்பன் கேரக்டராக அர்ஜுன் நடிச்சிருப்பார். ஆக்சுவலி அதுக்கு முன்னாடி எனக்கு பழக்கம், பட் இந்த படத்தார் கூட நடிச்சு தான் எனக்கு நல்ல ஒரு பாண்டு செட் ஆச்சு.
இன்னொன்று, இந்த படத்தில் வந்து நான் எல்லா பெரிய பெரிய ஜாபவான் கூட எல்லாம் நடித்தேன். அது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா ஒரு ஒரு ஃப்ரேமில் சில படம் பார்க்கணும்னு யோசிப்போம், இவங்க கூட நடிக்கணும்னு ஆசையாக இருக்குது, இவங்க கூட நடிக்கணும்னு யோசிப்போம். பட் எல்லாரும் பார்த்தீங்கன்னா எல்லா ஆர்டிஸ்ட்டும் அந்த படத்தில் இருக்கிறாங்க. அதில் நான் ஒர்க் பண்ணேன்னு ரொம்ப பெருமையாக சந்தோஷமாக இருக்குது. அடுத்தது நம்ம மியூசிக் டைரக்டர் சார் சூப்பராக எல்லா சாங்கும் அது மாதிரி ரொம்ப அந்த கசாமுசாப்பில் ரொம்ப அதிகமாக மியூசிக்லாம் போடாமல் நீட்டாக எப்படி கொடுத்தா எல்லாருக்கும் போய் ரீச் ஆகும் பிடிக்கும் அந்த மாதிரி போட்டாங்க. அதே மாதிரி choreographer Radhika master, Sai master, அதுக்கப்புறம் சங்கர் மாஸ்டர். ஸோ அடுத்தது இன்னொரு ஆ அப்புறம் இல்லை இல்லை அபி மாஸ்டர், அபி மாஸ்டர் டோட்டலாக நாலு மாதம் சாங் பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லா சாங்குமே வந்து கேட்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் எல்லாமே வந்து படம் பார்த்தீங்க, எங்களுக்காக வந்து ஒரு பாசிட்டிவ் ரிவ்யூ கொடுங்க. ஸோ அது மக்கள் பார்த்துட்டு எல்லாம் தேட்டரில் வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, பார்ப்பாங்க. ரொம்ப ரொம்ப நன்றி.
அன்புஜி, அது மாதிரி
உங்க படத்துல எல்லா காமெடி ஆக்டரும் நடிச்சிட்டாங்க, ஆனா உங்க அப்பா மட்டும் நடிக்கல.
ம்
ஆனா படம் பார்த்தாரா? இப்ப அப்பா இல்லாத என்ன ஃபீல் பண்றீங்க?
அப்பா இல்லைன்னா அது ஒரு கஷ்டமான விஷயம் தான். பட் அவர் எப்பவுமே என் கூட சப்போர்ட் பண்ணுறாருன்னா நினச்சேன். ஏன்னா இந்த படம் ரிலீஸ் ஆகும்போது நிறைய படம் ஆக்சுவலி இந்த வருஷத்துல எனக்கு ரெண்டாவது படம் அது வரும்போது அவர் என்னை மேலேருந்து ப்ளஸ் பண்ணி எனக்கு ஒரு பாசிட்டிவ் லைன் போட்டு கொடுத்துட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன். அவர் எப்பவுமே என் கூட இருப்பார், இருந்துட்டு தான் இருப்பார்.
இல்ல, இந்த படம் எடுக்கிறப்ப அப்பாவும் இருந்திருப்பாரு.
ரிலீஸ் ரெடியாகி ஆறு வருஷத்துக்கு மேல ஆச்சு. இந்த ஆறு வருஷம் படம் எப்படி ரிலீஸ் ரெடியாகி ரொம்ப வருஷம் ஆச்சு இல்லையா?
புரியல புரியல. ஆமாம் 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 சார்.
மனநிலை எப்படி இருந்துச்சு இந்த வருஷத்துல?
அப்படி இல்லை, எனக்கு என்ன இந்த படம் டெலிவரி ஆகும்போது எனக்கு சந்தோஷம். அப்பா நம்ம படம் வருது சார், எப்போ தீபாவளி ஃபெஸ்டிவல் மாதிரி தான் அது ஆக்சுவலி. ஸோ வரும்போது சந்தோஷமா இருக்குது. அதை நல்லபடியாக ப்ரொடியூசர் எடுத்துகிட்டு வந்து சூப்பராக நல்லா ப்ரொமோஷன் பண்ணி அதை நல்லா எடுத்துகிட்டு வந்திருக்காரு. அது நம்ம பெரிய விஷயம்.
இல்ல அன்புஜி, இந்த படம் எடுக்கிறப்ப அப்பாவும் இருந்திருப்பாரு.
ஆ ஆமாம்
ஒரு துக்கால சிசர் மனோகர் எல்லா காமெடியிலும் உள்ள வச்சிருக்கீங்க, ஏன் அப்பா மட்டும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டீங்க
ஆமாம் ஆமாம். ஆக்சுவலி அப்பா வந்து வே நான் வேணான்னு சொல்லல, அவர் எப்பவுமே ஒரு குறிக்கோள் ஒன்று வச்சிருக்காரு. அவர் நடிக்கிற படத்தில் நான் நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நிறைய படத்தில் கேட்பாங்க அவர் எனக்கு அப்பா கேரக்டரா இல்லை ஒரு சீன் பண்ணுறது, அவர் வந்து அதை கடைசி வரைக்கும் அது பண்ணலை அப்படின்ட்டாரு.
சார், மயில்சாமி சார் சின்ன சின்ன படங்கள் நண்பர்களுக்குலாம் நிறைய உதவி பண்ணியிருக்காரு.
ஸோ ம்
அவர் வந்து கை காசு இல்லைன்னா வெளியாள் வாங்கி கூட உதவி பண்ணாரு.
ஆமாம்.
இப்போ உங்களுக்கு சினிமாக்காரங்க வந்து உதவி பண்றாங்களா மயில்சாமி சார் பையன்?
ஆ எனக்கு நான் அப்படி யார்கிட்ட நான் உதவி கேட்டதில்லை. பட் எனக்கு வந்து நான் சினிமா ஃபீல்டில் இருக்கிறேன் ரொம்ப வருஷமாக இருக்கு, உங்கள் எல்லாருக்குமே தெரியும் ஆக்சுவலி. பட் நான் என்ன நினைக்கிறேன்னா, என்ன மாதிரி நிறைய பேர் சினி ஃபீல்டில் இருக்காங்க. நம்ம சினிமாக்காரங்க வந்து நம்ம சினிமாக்காரங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தாவே வந்து சினிமா வந்து எப்பவுமே சூப்பராக இருக்கும் ஆக்சுவலி. அதே பெரிய விஷயம். அந்த மாதிரி இப்போ வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. இப்போ நானே வந்து நிறைய பேரை ரீச் பண்ண முடியல. இப்போ எங்கள் அப்பா இருக்கும்போது கேட்பேன், அப்பா have to reach him அப்படின்னு சொன்னால், எனக்கு இப்போ நிறைய பேர் நான் ரீச் பண்ணால் அவங்களுக்கு கீழே ஒரு நாலு பேர் இருக்காங்க. அவங்க சொல்கிறாங்களா இல்லையா நம்ம தெரியல. என்னைக்காவது நம்ம அவங்க மீட் பண்ணும்போது I was trying reaching அப்படின்னு சொன்னால் அவங்க என்ன சொல்கிறாங்க, இல்லையே என்கிட்ட யாரும் சொல்லலையே அப்படின்றாங்க. அதெல்லாம் கேட்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஸோ நம்ம நான் இப்போயே சொல்கிறேன், இப்போ டேரக்டரோட சன்ஸ் நிறைய பேர் இருப்பாங்க, ஐ மீன் உங்கள் மீடியா பீப்புள் சன் நிறைய பேர் இருப்பாங்க. அது மாதிரி நம்ம சினிமாக்குள்ளே நம்ம நிறைய பேருக்கு வந்து ஹெல்ப் பண்ணிட்டாவே சினிமா நல்லா சந்தோஷமாக சூப்பராக இருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா வெளில நிறைய டாக்டர்ஸ் பார்த்தீங்கன்னா அவங்க கூட ஜூனியர் அவங்க சேர்த்துப்பாங்க, வக்கீல்னா வக்கீல் ஜூனியர் நிறைய பேர் ஹெல்ப் பண்ணுவாங்க. பட் நான் சினிமாலே அந்த மாதிரி வந்து ஒரு ரிக்வஸ்ட்டாக கேட்டுக்கிறேன், நாங்களாம் இருக்கோம், என்ன மாதிரி நிறைய ஆக்சுவலி புதுமுகங்கள் இருக்காங்க, நிறைய டேலண்டட் இருக்காங்க, பழைய ஆர்டிஸ்ட் நிறைய பேர் வீட்டில் இருக்காங்க. ஸோ அவங்களெல்லாம் யூஸ் பண்ண நிறைய பேருக்கு வாய்ப்பு கொடுங்கன்னு ஒரு ரிக்வஸ்ட்டாக கேட்டுக்கிறேன். நன்றி நன்றி.
சார்? அந்த மாதிரி டைப்ல கார்த்திகேயன் சார் வந்து உங்களை ஹீரோவை வச்சு படம் பண்ணிருக்காங்க.
ஆமாம்,
அவருக்கு நீங்க எந்த அளவுக்கு நன்றி சொல்லுவீங்க?
ரொம்ப ஆக்சுவலி நான் சொல்கிறேன், எனக்கு ஒரு ஃபெஸ்டிவல் அது ஆக்சுவலி. நான் எப்போவுமே அவர்கிட்ட சொல்லிட்டே இருப்பேன், அவர் இன்னும் நிறைய படம் எடுக்கணும். படம் எடுக்கிறதோட நிறையா சினிமாக்காரங்களுக்கு வந்து அதில் வாய்ப்பு கொடுக்கணும்னு ஆசைப்பட்றேன் நான். இப்போ நிறைய இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எவ்வ- நிறைய ஆர்டிஸ்ட் இருக்காங்க, பெரிய பெரிய ஆர்டிஸ்ட்டு, பழைய ஆர்டிஸ்ட்டுங்க, நல்ல டேலண்ட் ஆர்டிஸ்ட், புதுசாக எல்லாமே. பட் கொஞ்சம் கொஞ்சம் பேர் தான் வராங்க, புது புதுசாக நிறைய பேர். நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு எயிட்டி பர்சன்ட் வந்து நம்ம சினிமா பீப்புளை யூஸ் பண்ணிட்டு டுவெண்ட்டி பர்சன்ட் புது பீப்புளை அவங்களும் வேணும் நம்மளுக்கு. ஸோ அந்த மாதிரி நீங்கள் படம் எடுத்தீங்கன்னா அந்த மாதிரி சினிமாக்காரங்க எல்லாருக்கும் வாய்ப்புன்னு படம் பண்ணால் அது நான் ஒரு ரிக்வஸ்ட்டாக வச்சுக்கிறேன் சார். நான்
படம் படம் நடிச்சு நிறைய பேர் இறந்துட்டாங்க. ஏன் இந்த டிலே? இந்த முன்னாடி நான் ரிலீஸ் பண்ணியிருந்தா எல்லாருக்கும் ஒரு ஹாப்பினஸ் எல்லாம் கிடைச்சிருக்குமே, ஏன் இவ்வளவு டிலே?
ஆ சார், அவங்க யாரா- யா- நம்ம டைம் சொல்ல முடியாதுல்ல. எங்கள் அப்பா என் கூட தான் இருந்தார்.
இல்ல இல்ல, நான் அது மேட்டர் சொல்லுவேன். படத்தை ரிலீஸ் பண்ண ஏன் இவ்வளவு டிலே?
டிலே இல்லை, ஆக்சுவலி ஒன்று நிறைய கோவிட் வந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் சார் நான் நடுவில் வேறு ப்ராஜெக்ட் போயிட்டேன், திருப்பி அந்த மாதிரி மாறணும். இப்போ நான் இப்பயும் கேட்டார், சில டைலாக்லாம் மாற்றா ஐயா விட்டுருங்க, இருக்கிறத அப்படியே போடுங்க, கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நாங்கள் சொல்லி இப்போ கூட நாங்கள் பேசிட்டு இருந்தோம் உள்ள டப்பிங்கில் ஏதாவது மாற்றலாமா அப்படின்னாரு. வேண்டாம், இதே நல்லா இருக்கு, இப்படியே பார்க்கட்டும் எல்லாருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு.
நெல்லை சிவா சார் எம்மானா நல்லா நடிச்சிருக்காரு.
ஆமாம்,
அந்த அனுபவம் சொல்லுங்க, உங்களுக்கு என்ன அட்வைஸ் பண்ணாரு? அப்பா
அவரு நடிக்க அவர் வந்து சிரிச்சாவே நாங்கள் எல்லாமே சிரிச்சிடுவோம். நிறைய டேக் போச்சு அதெல்லாம். அவர் வந்து "ஆ!" அப்படின்னு கத்து வர அப்போ இருக்கிறவங்க எல்லாருமே டக்குன்னு சிரிச்சிருவாங்க, ஏன் கத்துறீங்க அப்படின்னு. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஏன்னா அவரெல்லாம் வந்து நான் ஃப்ரேம்ல அவர் கூட நடிச்சது. பட் அவங்களாம் நான் வந்து நான் சின்ன வயசுல இருக்கும்போது நான் இதில் நடிச்சவங்க எல்லாரும் நான் அவங்க வீட்டுக்கு போயிருக்கேன், பார்த்துருக்கேன். ஸோ அவங்க கூட சொன்னல, அவங்க கூட நடிச்சதெல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு எனக்கு. ஒரு பாக்கியமா நினைக்கிறேன் இதெல்லாமே. நன்றி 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 நன்றி, thank you thank
sir, உங்களோட அடுத்த ப்ராஜெக்ட் யார் கூட போகுது?
ஒரு ரெண்டு ப்ராஜெக்ட் இருக்கு, அதுதான் இப்போ கெட்ட போயிட்டு இருக்கு. அது நான் ஓகே ஆனோடனே அக்ரிமெண்ட் சைன் பண்ணோன்னே கண்டிப்பாக எல்லாத்தையும் நான் சொல்லிடுவேன், சரிங்களா? நன்றி நன்றி, எல்லாருக்கும் நன்றி நன்றி
இங்க வந்திருக்கும் பத்திரிகை இன்னைக்கு இங்க வந்திருக்க பத்திரிகை மீடியா நண்பர்களுக்கு என்னோட வணக்கம். அஹ் இது எங்களோட ஸ்பெஷலான ஒரு டே. நாங்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்த ஒரு நாள் இன்னைக்கு. இன்னைக்கு உங்களை பார்த்ததுல ரொம்ப ஹாப்பி எனக்கு. இந்த படத்தில் எனக்கு ஹீரோனா எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த producer sir Karthikeyan sir, அப்புறம் டைரக்டர் ராஜசேகர் சார், இவங்களுக்கு என்னோட thanks சொல்லிக்கிறேன். இந்த படத்தில் நிறைய ஆர்டிஸ்ட் பண்ணியிருக்காங்க. நைன்டிஸ் கிட்ஸ்க்கு ஃபேவரட்டான நிறைய ஆர்டிஸ்ட் இதில் நடிச்சிருக்காங்க. அவங்களோட டைமிங், அந்த காமெடி கலக்கலாக இருந்துச்சு. அர்ஜுன் அண்ணா அதில் டைமிங் சென்ஸ் செமையாக இருந்துச்சு. செம காமெடி பண்ணியிருக்காரு, காமெடியில் கலக்கியிருக்காரு. ஒவ்வொரு சீன்லேயும் நான் சிரிச்சுக்கிட்டே இருந்தேன். அதே மாதிரி ஒவ்வொரு ஆர்டிஸ்ட்டும் நம்ம நம்ம பேரண்ட்ஸ் எல்லாம் சொல்லியிருக்காங்க, இவங்களோட காமெடி எல்லாம் பார்த்து ரொம்ப இது பண்ணியிருக்கோம்னு சொல்லியிருக்காங்க. அவங்களோட காமெடியை இன்னைக்கு நான் அடுத்தடுத்த சீன்ல நான் பார்த்து ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு எனக்கு. அவங்க கூட நான் இப்போ ஒர்க் பண்ணியிருக்கேன், ரொம்ப ஹாப்பியா இருக்கு. அஹ் அன்பு கூட ஒர்க் பண்ணதுல ரொம்ப ஹாப்பி. அன்பு இதுல ரொம்ப நல்லா நடிச்சிருக்காரு. டான்ஸ் சொல்லவே வேண்டாம், அவர் அவ்வளோ சூப்பராக பண்ணியிருக்காரு. அன்புங்கிற பேருக்கு ஏற்ற மாதிரி எல்லாருமே இவர் அன்பா இனிமேல் பார்ப்பாங்க, அந்த அளவுக்கு நல்லா நடிச்சிருக்காரு, சூப்பரா பண்ணியிருக்காரு.
நன்றி நன்றி.
அப்புறம்.
என் பேர் ராஜசேகர், இந்த படத்தோட இயக்குனர். இது என்னுடைய முதல் படம். ஸோ இந்த படம் ஸ்டார்ட் பண்ணும்போது எங்கள் அப்பாவும் நானும், மிஸ்டர் சுப்பையன், எங்கள் அப்பாவும் நானும் தான் அந்த படத்தை ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது அவருக்கு கதை வசனம் எழுதும்போது டைரக்ட் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணோம். ஸ்டார்ட் பண்ணோன்னே இதோடைய ஹீரோ அப்படின்னு சொல்லும்போது மயில்சாமி சார் பையன் அன் அன்பு பார்த்தோம், பிடிச்சிருந்துச்சு. அன்பு சாரை வச்சு ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னோம். அப்புறம் அர்ஜுன் அர்ஜுன் என்னுடைய ஜூனியர். ஸோ அவர் வந்து சரி அர்ஜுன் இருக்காருன்னு அர்ஜுன்கிட்ட வந்தோம். அப்புறம் சந்திரிகா. ஸோ இப்படி ஸ்டார்ட் பண்ணி பண்ணி முதல் படம் அப்படின்னோடனே கொஞ்சம் தயக்கங்களோட சில விஷயங்களை ஆரம்பித்து எப்படி பண்ணலாம் எப்படி பண்ணணும் பண்ணும்போது ஒவ்வொரு ஆர்டிஸ்டாக உள்ளே வர ஆரம்பித்தாங்க. So Sundararajan sir, T P Gajendran sir, அப்புறம் நெல்லை சிவா. ஸோ இப்படி வரும்போது அவங்களுடைய கைடன்ஸும் தேவைப்படும் போது சரி இது வந்து ஒரு பயமே இல்லாமல் ஒரு நல்ல ப்ராஜெக்டாக வந்திருக்கு. ரொம்ப ஆக்டர்ஸ் ஆக்சுவலாக இது வந்து ஒரு ஃபேண்டசி காமெடி மூவி. மே ஒன்பதாம் தேதி ரிலீஸ் ஆகுது. ஸோ கொஞ்சம் முன்னாடி பின்னாடி கொஞ்சம் பிரச்சனைகள் எப்போ ரிலீஸ் பண்ணும்போது கரெக்ட் டைமுக்கு ப்ரொடியூசருக்கு கார்த்திகேயன் சார் வந்து இந்த படத்தை டேக் ஓவர் பண்ணி கொண்டு போய் மக்கள்கிட்ட இவ்வளோ தூரம் ரீச் பண்ணும்போது sir thanks to sir, thank you thank you so much. So அவர் வந்து இந்த டைம் இதை வந்து இது என்ன சொல்கிறது ஒரு மிகப்பெரிய ஹெல்ப். இது வந்து இந்த படம் எல்லாருக்கும் போய் நல்ல நல்லபடியாக ரீச் ஆகணுன்றது நான் வேண்டிக்கிறேன். ஸோ மயில்சாமி சாரோட ஆசீர்வாதமும் எங்கள் அப்பாவோட ஆசீர்வாதமும் கண்டிப்பாக இருக்கும்னு நம்பி இந்த படம் project thank you so much.
Sir, இந்த படத்துல இவ்வளவு காமெடி ஆர்டிஸ்ட் உள்ள கொண்டு வந்துருக்கீங்க, இது எப்படி சார் நீங்க சமாளிச்சீங்க? எல்லாரும் எப்படி வந்து
அதுதான் நாங்கள் தான் ஒரு ரோல் பண்ணும்போது இது இவங்க இருந்தால் போதும் இவங்க இருந்தால் போதும்னு சொல்லும்போது இதை விட தாண்டி இந்த ஆர்டிஸ்ட் வேணும் இந்த ஆர்டிஸ்ட் வேணும்னே இப்போ நம்ம சொல்லும்போது அவங்களுடைய இன்ஸ்ட்ரக்ஷன் அவங்களுடைய கைடன்ஸு. ஸோ அதனால காமெடியாக இருக்கணும்னு முடிவு. இது வந்து ஃபேண்டசி காமெடி மூவி தான். ஸோ அப்போ இந்த ஆர்டிஸ்ட் இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு முடிவு பண்ணோன்னே அவங்களோட இன்புட் வரும்போது it will be helpful தான். ஒரு முதல் பட இயக்குனருக்கு இது ஒரு பலமாக தான் எனக்கு அமைஞ்சது. ஸோ ஆனால் சமாளிக்கிறது அப்படின்னு சொல்லும்போது என்னன்னா சமாளிக்கிறதுல ஒன்றும் இல்லை. ஸோ எல்லாருமே கோஆப்ரேட் பண்ணாங்க, எல்லாருமே நல்ல விதமாக பண்ணாங்க. இப்போ அர்ஜுன் ஒன்று பேசுறாரு அப்படின்னா சுந்தரராஜன் சார் ஒன்றாருன்னா அர்ஜுன் உடனே அதுக்கு ஒரு கவுண்ட் ரெடி பண்ணிடுவார். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் பேசும்போது படத்தோடைய பலமாக தான் இது இருந்துச்சே தவிர எந்த விதத்துலையும் இல்லை. பார்த்துருப்பீங்க நீங்கள். ஸோ நல்லபடியாக தான் முடியுது.
படத்தோட படத்தோட கதை வந்து அதிசய பிறவியை டச் பண்ண மாதிரி
அதுதான் அதுதான் அதனால தான் அர்ஜுன் வந்து அது படத்திலே சொல்லிடுவார், இதை வந்து ட்ரோல் ஆக்க வேணாம் அப்படின்னா அர்ஜுனே சொல்லிடுவார். நாங்களே அது படத்துல சொல்லிடுறோம் இது அஜித் பெருவியோட இது மாதிரி இருக்கேன். பட் அது தப்பு செஞ்சவன் தண்டனை அனுபவிப்பான் அப்படின்ற ஒரு ஒரு தீம் தான் இது. அந்த ஒன்லைன் எடுத்துட்டு போகும்போது அர்ஜுன் பாயிண்ட் ஆஃப் வியூ என்னடா இது அதிசய பிறவி மாதிரி இருக்கே, வேற எதுவும் மீம்ஸ்க்கு போக வேணாம், அது அர்ஜுனே சொல்லிட்டோம் அப்படின்னு முடிவு பண்ணியாச்சு. Thank you thank you so much.
சும்மா ஒரு
பத்திரிகையாளர்களுக்கும் ஊடகர்களுக்கும் முதலில் வணக்கம். எனது நண்பர் கார்த்திகேயன் அவர்கள் தயாரித்த இந்த எமன் கட்டளை படம் மிகவும் கலகலப்பாகவும் அருமையாகவும் வந்திருக்கு. என்று இந்த பத்திரிகையாளர் ஷோவில் நாங்கள் இந்த முழு படத்தையும் பார்த்தோம். இதில் நடித்துள்ள அனைத்து கலைஞர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு நல்ல வெற்றி படம் இது. முழுமையாக மக்களிடம் செல்வதற்கு உங்களுடைய அனைத்து ஊடகங்களுடைய ஒத்துழைப்பு இருந்தால் மிகப்பெரிய ஒரு வெற்றி படமாக இது அமையும். நல்ல ஒரு பாசிட்டிவான தாட் நீங்கள் கொடுக்கணும் இதில். ஏன்னா உங்களுடைய விமர்சனங்கள் தான் மக்கள் இதனை ரசிக்க வருவார்கள். தியேட்டருக்கு வந்து அனைவரும் பார்க்கும் விதத்தில் நல்லா அழகாக உங்களுடைய பதிவை செய்யுங்கள். நன்றி. இந்த படம் வெற்றி அடையும். வாழ்த்துக்கள்.
வணக்கம் சார். ஜனநாயகத்தின் நான்கு தூண்கள், இதோ ஒரு தூண்கள் இருக்கிறது. இந்த அருமையான படத்தை அழைத்து செல்வதற்கு இந்த மீடியா மிகவும் பிரதானமாக ஒரு விஷயமாக உண்டு. அதே போல் கார்த்திகேயன் தனித்துவமான அவர் ஒரு எதை ஒரு விஷயத்தையும் அதில் ஒரு தனித்துவம், அது இந்த தனித்துவத்தில் அந்த தனித்துவம் இதில் இருக்கும் என்பதை நான் உணர்வதை விட மக்கள் உணர்வார்கள். அதாவது ஒரு அன்கண்ட்ரோல்டு கட்டுக்கடங்காத ஒரு காட்டு தீயானது அதோடைய தொடக்கம் ஒரு ஸ்மால் ஸ்பார்க், ஒரு தீப்பொறியில் ஆரம்பம். அந்த தீப்பொறியை அன்பிடம் அதை நான் பார்க்கிறேன். அதே நேரத்தில் அதிசய பிறவி என்று ஒரு வார்த்தை முன் படம் என்று சொன்னாலும் டைம் ஃப்ரீஸ், டெலிபிரேஷன், அந்த நேரத்தில் இருக்கக்கூடிய விஷயத்தை இன்றைய டெக்னாலஜி வைஸ் அது விஞ்ஞானபூர்வமாக இதில் ஒரு மாற்றமாக எடுத்து சொல்லியிருக்கார்கள். படம் மீண்டும் பிரமாதமாக மக்கள் செல்ல இறைவனை வேண்டுகிறது. நன்றி, வணக்கம்.
வாங்க வாங்க.
வணக்கம். இப்போ தான் நாங்கள் எமன் கட்டளை படம் பார்த்தேன். இன்னைக்கு ட்ரெண்டிங்கில் நம்ம சுந்தர்சி சார் எப்படி ஒரு கமர்ஷியல் படம் இன்னைக்கு மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்த்துறாரோ அந்த மாதிரி இன்னைக்கு நம்ம டைரக்டர் எமன் கட்டளை படம் வந்து வேற லெவலில் நல்ல காமெடி, என்டர்டைன்மெண்ட்டு, நல்ல நம்ம அன்பு வந்து டான்ஸ் பின்னி இருக்கிறாங்கள. கண்டிப்பாக இந்த படம் வந்து மக்களுக்கு ஏற்ற படமாக இருக்கும். கண்டிப்பாக இந்த படத்தை பாருங்கள், எல்லாரும் பாருங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி படங்களுக்கு எல்லாம் நீங்கள்லாம் சப்போர்ட் பண்ணுறப்ப தான் இன்னும் நிறைய இயக்குநர்கள் இந்த மாதிரி நல்ல நல்ல படங்களை கொண்டு வந்து உங்ககிட்ட சேர்த்துவாங்க. கண்டிப்பாக அந்த படத்தை எல்லாரும் தேட்டரில் பாருங்கள்.
<laughs>
அனைவருக்கும் வணக்கம். என்னோட பெயர் கார்த்திகேயன். இந்த படம் வந்து தயாரித்ததில் ரொம்ப நான் பெருமைப்படுறேன். ஆனால் இந்த படத்தில் பார்த்தீங்கன்னாக்கா டைரக்டர் ரொம்ப பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ஃபஸ்ட்டு படங்கிற மாதிரி இல்லாமல் ஒரு பத்து படம் எடுத்த மாதிரி இந்த படத்தை நல்லா டைரக்ட் பண்ணியிருந்தார். அதோட இன்னொன்று சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மயில்சாமி அண்ணன் பையன் அன்பில் மயில்சாமி பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து ஒரு நூறு படம் நடித்த அளவுக்கு உள்ள டான்ஸுலேருந்து எல்லாமே நல்லா சிறப்பாக பண்ணியிருந்தாங்க. இதுமாரி ஹீரோயின் மற்ற எல்லா கேரக்டரும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஆர்டிஸ்ட்டும் நல்லா சிறப்பாக பண்ணியிருந்தாங்க. இந்த படம் வந்து இந்த கோடை விடுமுறையில் எல்லாருக்குமே வந்து ஒரு சிறந்த காமெடி படமாக அமையும், கண்டிப்பாக அமையும்னு நான் எதிர்பார்க்குறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
Thank you, thank you.